எல்லாரும் கேட்டீங்க, இளமாறன் சாமி அடிக்கடி வீடியோ எடுத்து போடுங்கன்னு. எனக்கு எதாச்சியாக வந்தார், அப்படியே என் கூட உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. சாமி வேற ஸ்வீட்டு ஸ்வீட் ஸ்வீட் கொடுத்தாங்கல்ல, ஸ்வீட் பிடிக்கும்ல உங்களுக்கு?
அது சாமி, அப்புறம் எடுத்து சாப்பிட்றேன்.
அதை ஏதோ ஆந்திராவில இருந்து அவங்க அவங்களுக்கு ஏதோ கொடுத்துருக்காங்க, நம்ம கொடுத்துட்டு போயிருக்காங்க. காலையில் என்ன சாப்பிட்டீங்க சாமி?
நல்லா வந்து சாப்பிட்டு சாமி, நேராக உள்ளே போயிட்டேன்.
இடையில டீ காஃபி பசிக்காதா?
விஸ்வசாமி விஸ்வசாமி ஆஸ்பத்திரிக்கு போனேன்.
போனீங்க.
எல்லா ஊரும் சுற்றி சுற்றி பார்த்தேன்.
ம்
அப்புறம் மறுபடியும் அங்கேருந்து வந்தேன்.
ம் ம் பாட்டு பண்ணிக்கலாங்க.
சேஷாத்திரி போனேன். சேஷாத்திரியை பார்த்தேன். அங்கே பார்த்தேன் அமைதி காக்கவும் எல்லாம் அதான் அதெல்லாம் பார்த்துட்டேன்.
சூப்பர்.
அப்புறம் ஒரு டீ வாங்கி கொடுத்து யாரோ ஒரு உங்களை மாதிரி கெஞ்சினேன்.
ம் ம் ம்
அப்போ உள்ளே இங்கே சாப்பிட்றீங்களா வெளியே சாப்பிட்றீங்களான்னு கேட்டாங்க.
ம் ம் ம்
எங்கே சாப்பிட்டாலும் எனக்கு சம்மதம் தான் சொன்னேன். அப்புறம் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் வந்து நான் ஒன்று சாவச்சிட்டேன், இளமான சாவச்சிட்டேன் சாவச்சிட்டேன் சொல்லிட்டு ஊரே கொள்ளைச்சு சாப்பிட்றாங்க அப்படின்னா இது சொல்லிட்டு என்ன என்னை காப்பாற்றி விட்டா ஒரு கேள்வி.
கொள்ளையடிச்சா. ம்
நல்லா போய் சின்ன பையன் வாழ வேண்டிய பையனை சாவச்சு வயசான கேள்விங்கெல்லாம் எதுக்கு இருக்குன்னு சொன்னாங்க.
ம்
இந்த சின்ன பையன் இன்னும் இதனால நிறைய திறமை சாமர்த்தியெல்லாம் இவனுக்கு இருக்குது, இதெல்லாம் நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு நாங்கள் இருக்கிற காலத்தை ஓட்டிப்போம்.
ம்
அவங்கள உட்கார வச்சு நாங்கள் எடுக்க பிடிக்கலாம் நம்மளால முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அதான் இருக்கட்டும், இன்னும் கொஞ்ச நாள் இருக்கட்டும், ஐம்பது வயசு தானே, அது இன்னும் ஐம்பது வருஷம் யாவனா தின்ன தானே போகிறான், அது இவனே தின்னு சேர்த்துட்டு போட்டோம் அப்படின்னு.
ம் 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 இப்போ என்ன வயசாச்சு?
எனக்கு எழுபது,
எழுபது ஆச்சா? ஆனால் அப்படி தெரியவே இல்லை
இதில் போன பேரில் வந்து எண்பத்தொம்போது, இந்த பிரிவில் எழுபது.
போன பிறவியில். சரி, அடுத்த பிறவியில் என்னவா பிறப்பீங்க?
மூணு பிரிவு எடுக்கணுமா?
ஆ, அப்போ ரெண்டு முடிஞ்சா?
மூணு பிரிவு, ரெண்டு முடிஞ்சுது, இன்னும் இன்னொரு இன்னும் ஒன்று.
இன்னும் ஒன்று தானா? அந்த ஒன்று முடிச்சுட்டு என்ன பண்ணுவீங்க?
அது முடிச்சுட்டு அவள் மனுஷ பிரிவு தரமாட்டாங்க.
ஓ,
ஒரே அடியாக ஆகாசம் ரொம்ப சொல்லிட்டோம்.
ப்ரமோஷன்.
ஒரே அடி ஆகாசத்துலேருந்து பூமியே பார்ப்போம், எவ்வளோ நம்மளுக்கு பிரிவு கொடுப்பானா அது கிடப்பானா அந்த அளவுக்கு டார்ச்சர் இருக்கு.
இல்லை இல்லை, பிறவியில் கிடைக்கும். நீங்கள் இஷ்டப்பட்டால் பிறக்கலாம், இல்லைன்னா வேண்டியதில்லை.
அந்த அளவுக்கு இறைவன் தரவே இல்லை.
வருவார் வருவார்.
இந்த அளவுக்கு புண்ணியம் பண்ணவங்க தான் இந்த ஊரில் வாழ முடியும். புண்ணியம் பண்ணாதவங்க இந்த ஊரில் வாழவே முடியாது.
வாழ வாழ முடியும், வாழ முடியும்.
அமைதி கெட்டுனே இருக்கிறதுக்கு ஒரு கும்பல் வருமா? ஏன்னா எந்த பிரிவில் அவன் அமைதியை கெட்டவங்க இவன் தானா, அவன் பதிலுக்கு வாங்கிறதுக்கு வருவான்.
ம்
நிம்மதியாக தூங்கிட்டியா, நாலு பேர் வந்து இங்கே கத்துற மாதிரி செய்வேன், கத்தி கத்தி போடா, எனக்கு அந்த எனர்ஜி நான் எனக்கு தான் நான் தான் யூஸ் பண்ணிப்பேன் எங்கேயோ ஒரு வீட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ஆ,
அப்புறம் நோட்ஸ் கட்டு கொடுக்குற மாதிரி தான் இதெல்லாம் எதுலேயும் தச்சுன்னு வரானே, நம்மளை எப்படியே பழி வாங்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் இங்கே பதில் அடி கொடுக்கறதுக்கு ஒரு கும்பல் இருக்குதான் செய்யுது.
கும்பல் இருக்குதா? சரி, நல்லது கெட்டது எல்லாமே தானே சாமி இருக்கும். நீங்கள் பார்க்காததா?
ம் ம் ம்
ரெண்டும் இருந்தால் தான் நல்லா இருக்கும். வெறும் நல்லதே இருந்தால் போர் அடிச்சிடும், வெறும் கெட்டதே இருந்தாலும் போர் அடிச்சிடும். ரெண்டும் கலந்து.
சரி, கொஞ்சம் பகவானுக்கு கொஞ்சம் போட்டு வைக்கிட்டோமா, ஆஞ்சநேயர்லாம் பசியில் வருவாங்க.
ஆஞ்சநேயர் பங்காளிங்க, நம்மளோட பங்காளி.
என் பங்காளி, ஆ என் பங்காளி
சும்மா அங்கே வைங்க, அப்புறம் போட்டுக்கலாம். கைகள் ஆ ஆ
ஆ எங்கேயும் வந்து
எப்படி நீங்கள் குப்பை தொட்டியில் போட்டாலும் அவங்க வந்து எடுத்து வெளியே போடத்தான் போகிறாங்க.
உங்கள் நம்ம படுகிறது தண்ணி ஊற்றிருக்கான்.
நீங்கள் பாட்டு பாடினதெல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க எல்லாரும்.
நான் பாடல, அது யாரோ ஒரு பொம்னாட்டி வந்து உக்காந்து பாட்டு பாடுது.
யாரோ ஆ
குபேர்லிங்கத்துக்கிட்டே இருக்குது, அது யாரோ குளிச்சு மாதிரி இருக்குது. இங்கே ஓடுது அப்படி ஓடுது, எப்படி அது நம்ம அது ஓடி போய் அங்கே நிற்கும் போது என் உடம்புல நிற்கிற மாதிரி தெரியுது சார், அந்த உணர்வு தெரியுது.
ஆ தெரியுது தெரியுது. ஆ
ஆனால் அது கூட குரல் எனக்கு கிட்ட வருது. ஆனால் என் உடம்பு எப்படி எடுத்துன்னு போக முடியும்?
வருது.
என் உடம்புல என்ன இருக்கும்? எத்தனை பெரிய பெரிய பணக்காரங்க விஐபிக்கெலாம் இருப்பாங்க, அது அப்படியே வாங்கிட்டு போயிடும் போது யார்கிட்ட கொடுத்துருமோ தெரியாது.
ம்
அவங்க நல்லா செலவு பண்ணிட்டுப்பா, இது இது வந்தது தான் என் நேரம் சரியில்லை சொல்லிட்டு அப்படியே எடுத்து என் உடம்புல வச்சுருவாங்க.
ம் ம் ம்.
எல்லாத்தையும் தின்னு தின்னு.
இல்லை, உங்கள் பக்கத்தில் உட்காந்தா ஒரு ஒரு வைப்ரேஷன் கிடைக்குது இல்லை, ஒரு ஒரு அமைதி, ஒரு இது கிடைக்குது இல்லை, அதனால எல்லாத்துக்கும் உங்களை பிடிக்கும்.
ம் ம் ம்.
அது மனுஷங்களுக்கு பிடிச்சா பத்த பத்த பரவாயில்ல, எல்லாத்துக்குமே உங்களை பிடிக்கும். எல்லாரும் வந்து
நைட் ஆனால் இப்படி ப பத்து ப படுத்துக்கிறீங்க. மழை மழைக்கு வந்தால் யூடிவியில் வராங்களே, ஆ அப்படி கட்டி யாரும் உதவி பண்ணுவாங்களா?
இங்கேயே தான், இப்படியே தான், இங்கேயே படுத்துக்குவேன். மழை பெஞ்சா ஷீட்டு கட்டிக்குவேன். ம் இல்லை, நம்ம வினோத்தையா ஷீட் கொடுத்தார்ல, ரெண்டு ஷீட் கொடுத்துருக்காரு.
ஆ ம் அது
நிறைய இந்த சேர்லாம் கூட, இந்த சேர்லாம் கூட ஒரு அம்மா வாங்கி கொடுத்தாங்க.
இல்லை அடக்கமாக படுத்து நம்ம. ஆமாம். ஆ ம்
அவர் மூலமாக அதை வாங்கி வினோத் சாமி தான் கொடுத்தாரு. வருவாங்க டிசம்பரில் வந்து பார்க்குறேன்னு இருக்காங்க,
ம். உன் பிள்ளைக்கு குட்டியா?
வருவாங்க. ஆ
உன் பிள்ளைக்கு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டியா? விஜயலலிதா இருக்கிறாங்களே, நான் உன்னை வாட்டி பாடுகிறேன் நீ வர வேண்டும், என் நிலைமை கண்டு ஆடுகிறேன் நீ வர வேண்டும், மாதா கோயில் மணியோசை இங்கே அங்கே அல்லோசை தேவா நீயுவா.
ம் பாடுகிறேன். யார்கிட்ட? அண்ணாமலையாரை பார்த்து
அந்த அம்மா பாடும், குழந்தைங்க வயிற்றுல வச்சுன்னு ஆடும்.
<laughs> ஆடு.
அது எப்படி எடுத்தாங்கன்னு தெரியல. இல்லை
இப்போல்லாம் சினிமா போவீங்களா? இல்லை, கடைசியா.
நான் சினிமா எங்கே போகிறது? என் வாழ்க்கையே சினிமா மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
வெளியே சொல்ல முடியல கதை. ஊரை கொடுமை கொடுமை கோயிலுக்கு போனானா அங்கே ரெண்டு கொடுமை தலை வச்சா.
அதான் நவராத்திரி என்ன தெரியுதுன்னே ஒன்றும் தெரில. சரி, முடிஞ்ச வரைக்கும் எடுக்கலாம்.
இன்னைக்கு என்ன கிழமை, என்ன மாதம்?
இது இப்போது தேதி வந்து இன்னைக்கு வந்து சனிக்கிழமை, அது தெரியும்.
ஆமாம். ம்.
நாளைக்கு நாளான்னைக்கு, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனி, நாளான்னைக்கு ரெண்டு நாள் சனி ஞாயிறு வந்து அமாவாசை வரதா சொன்னாங்க.
தசரா ஒரு வா ஒரு வாரம் ஒரு மாதம் இருக்கும். கொலு வைக்கிறேன்னு அங்கே விஸ்வசாமி ஹாஸ்பிட்டல் கொலு வைக்க வைப்பாங்க போலது.
ஓ
எனக்கு தெரியும், அழகாக சொர்க்கலோகம் மாதிரி இருக்குது சார் அந்த ஊர்.
ஓஹோஹோ.
ஆனால் போகவே முடியாது. எப்படி உள்ளே போய் பார்த்துட்டு யாரும் பெரியவங்க எங்கே போயிட்டாங்கன்னு தெரியல.
ம்
அவங்களெல்லாம் எடுத்துன்னு உள்ளே எடுத்துன்னு அழகு பண்ணிட்டு நேராக கிடு கிடுன்னு வெளியே ஓடியாந்து. சரி, நான் உத்தரவு வாங்கிட்டீங்களா?
சரி, நீங்கள் உங்கள் இஷ்டம், நீங்கள் வர்றதும் போகிறதும்.
ம்
நான் நான் கூப்பிட்டேனா உங்களை?
இல்லை.
நீங்களாக தான் அன்பாக இருக்க மாதிரி நீங்களாக வந்து பேசுங்க, நீங்களாக போங்க.
ம்
இது கம்பல்சரி கிடையாது.
ம் ம்.
டெய்லி அப்படிலாம் நம்ம பண்ண போகிறதில்ல. உங்களுக்கு எப்போ சந்தோஷமாக இருக்கோ அப்போ வாங்க, உட்காந்து பேசுங்க, சாப்பிடுங்க, போங்க.
அவர் நீங்கள் தான் அந்த பக்கத்தில் கார் டிரைவராக வர்றாரு, பெட்டி ஆட்டம் அது நீங்கள் தான் அது எல்லாம் எத்தனையோ பெரிய எடுத்துட்டீங்க.
ம் ம் ம். ஐயோ.
இது நிழல் அப்படி ஓரமாக நிற்க வச்சுருக்காங்க.
ம் ம்
வரவங்களை ஆசீர்வாதம் பண்ணிக்கின்னு நல்லது கெட்டது சொல்லி நான் அனுப்புறது கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணிகிட்டே இருக்கும். நல்ல இயற்கை சாவு தான் மரணம், பயப்பட்டுக்கு ஒன்றும் இல்லை. நான் கூட இயற்கையாக தான் செத்தேன்.
ம் ம்.
ஒட்டுக்கட்டு அடி எல்லாம் முக்தி கொடு. முக்தினா இதான்றாங்க சார்.
முக்தி நம்ம மனசு தான் ஐயா.
முக்தின்றது உனக்கு தான் நான் முக்தி தரேன், வேறு யாருக்கும் முக்தி தர மாட்டேன் சொன்னாங்க.
ம்
முக்தின்றது உருட்டுக்கட்டி அடி, அதான் முக்தின்ற.
<laughs>
அப்போ தான் உயிர் எடுக்க முடியுமா? இல்லை எடுக்க முடியாதுன்றான். இல்லை வேறு வேறு உயிர் வந்து உக்காந்தே இருக்கோம், நம்ம எப்போ தான் நம்ம நிலைக்கு வர்றதுன்னு.
ம்
எல்லா வீட்லையும் மெட்ராஸ் சென்னையிலலாம் எல்லாம் போங்க நல்லா அமைதியாக தூங்கட்டும் அப்படின்னு சொல்லுவாள் ஒருத்தி.
ம் ம் ம்
எல்லாம் வெளியே வந்துடுவான். இவ மட்டும் விட்டுக்கிட்டு வச்சு நிற்பாள் உள்ள.
ம்
இன்னும் நீ சாகணும் என்ன வருதா இல்லை இன்னும் வாழணும், இதெல்லாம் எதுக்க பிடிக்கலாம் நம்மளால முடியாது, ஒரே அடியாக போயிடு.
ம் ம்
அது வாழணும்னு ஆசைப்படணும். எங்கேயோ ஒரு ஊரில் ஒரு பொண்ணு இந்த அம்மாவுக்கு பேலன்ஸ் கொடுக்குறவங்க, அந்த அம்மாவை தான் அடிப்பாளாம்.
ம் ம்
அந்த அம்மா அப்படியே உயிர் விட்டுருவாங்க அம்மா.
ம். சாப்பிட்றீங்களா?
எனக்கு வேணாம் சார், நான் இது
என்னமோ வந்திருக்கு வடை. என்னடா சாமி?
வடை.
சரி நான் உத்தரவு வாங்கிட்டுங்களா சாமி?
ஆ சரி சாமி, வடை எடுத்துக்கோங்க.
வேணாம் சாமி.
இல்லை ஸ்வீட்லாம் சாப்பிட்டீங்களா? காரம் வடை.
ஆ வேணாம். நீங்கள் இரு
சரி வாங்க, நீங்கள் அப்படிலாம் சாப்பாடு போய் சாப்பிட்டே போகலாம் வாங்க.
இல்லை அவர் சாப்பிட்டார். அவர் என்னமோ இன்னைக்கு அவர் கொஞ்சம் தெரியுதானே எனக்கு ஒன்றும் தெரியல வெயிலில்.
இரு இரு. இப்போ தை ஒருத்தர் ஒருத்தர் தயிர் சாதம் பாயாசம் எல்லாம் கொடுத்தாரு, அது போதும். வேறு யாருக்கும் அந்த அருள் கிடைக்குது.
ஓ,
சரியா?
அவர் அதெல்லாம் பேராசைப்பட மாட்டார்
வாங்கிக்கிங்க வாங்க, இது வேணாம்.
ஐயா. கொஞ்சம் நேரம் லேட்டாக சாப்பிடுவோம்.
அண்ணா
சரி சாமி, ஏதாவது சொல்லுங்கள் மக்களுக்கு, ஏதாவது சொல்லுங்கள்.
அண்ணா சாமியார் வரலையா? சாப்பிட்றது வரலையா?
மக்களுக்கு சொல்கிறது ஒன்றும் இல்லை, அவங்க கிட்ட இருந்து நான் தான் சூப்பர் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருந்து போய் கேட்டீங்களா?
சூப்பராக ஜாலியாக இருங்கன்னு சொல்லுங்கள். <laughs> சரி, பாய் பாய் பாய்.
உங்களுக்காக தான் எடுத்து.
நல்லா இருக்கீங்களா? எங்கே சாப்பாடு தராங்க, எங்கே சாப்பாடு தராங்க போய் பாரு. நான் தான் இது என் உடம்பு பத்தியமா இதான் என் உடம்புமா.
பாரா ஆ இது வேறையா?
நான் தேடாது ரெண்டு பேர் என்ன எதுக்கு வாங்கினோன்னு தெரியல.
<laughs>
அடி உதவி வாங்கி தான் வாங்கினேன். இது கௌரவ அழகாக பூ மாதிரி உட்காந்து விட்டுச்சு.
ம்
இது அடியெல்லாம் நான் தான் வாங்கினேன். தலையை சடி இன்னொருத்தர் எங்க?
சரி பார்த்துக்கோங்க.
இங்கே போய் சாப்பிட்றேன்.
சரி பத்திரமா பார்த்துக்கண்ணே, யாரும் ஒன்றும்.
சரி சரி, பாய். ஓம் நம சிவாய.